இந்த அஞ்சலி இதை கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போ அஞ்சலி வந்து எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணி அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சைலண்ட்டாக வந்து உட்காந்துட்டு இருக்கா. ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போலீஸ்லாம் மாஸ் என்ட்ரி கொடுத்து கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கோம், உங்கள் ரெண்டு பேர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களை ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இங்கேருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தர தர தரன்னு இழுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக ஆரம்பிச்சுறாங்க. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம இலக்கியா தான் இந்த கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயம்லாம் தெரிய வந்து இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போய் இந்த அஞ்சலிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாட்சி வாக்குமூலம் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவராக மாறினது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிந்தாமணி தான். என்ன இலக்கியா நீ, நான் அப்ரூவராக மாறிட்டா என்னை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருவேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னல, அதாவது என்ன விட்ட மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணையும் விட்டுருவேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லலை, என்ன இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ இப்படி பண்ண மாட்டேங்கிற, என் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா விட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறிட்டு இருக்கும்போது அஞ்சலியை விடுறதா, உங்களை விட சொன்னதே வந்து பார்த்தீங்கன்னா நான் செஞ்ச மிகப்பெரிய ஒரு தப்பு, பட் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டேன், வேற என்ன பண்றது, என் அத்தையா போயிட்டீங்களே, என் மாமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோறு வடிச்சு கொட்டணும், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என் மாமாவை பார்த்துக்கணும், இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னெல்லாம் இப்படி வந்து விட்டு வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருக்குமே சரியான பல்ப் ஆயிடுது. ஒரு பக்கம் அஞ்சலியால வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வர ஆரம்பிச்சிருது. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது கௌதம் வந்துட்டு இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் சொல்றதில்ல. இலக்கியா இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கமிஷனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி, கமிஷனர் அவங்க ஃப்ரெண்டு தான் இல்லையா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா கமிஷனருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை எல்லாத்தையுமே தெளிவாக சொல்றாங்க. இந்த மாதிரி தான் விஷயம், அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனடியாக அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டு இருக்கும்போது, அதாவது அவ மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கும்போதே அவளை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு வச்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனால் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேர்லயே எல்லாருமே பார்த்து நம்ம மாசிலாமணியோட உயிருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்தா போய் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்களோ அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியையும் சிந்தாமணியையும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா வசமா மாட்டிக்கிட்டாங்க இல்லையா. அடுத்ததா போலீஸ் ஸ்டேஷன்ல அதாவது கமிஷனர் ஆஃபீஸ்லேயே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தண்டனையும் கிடைக்குது. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே சொன்னேன், இந்த அஞ்சலியெல்லாம் மன்னிச்சு மன்னிச்சு விடாதீங்க, அவ வந்து பார்த்தீங்கன்னா தலை மேலே ஏறி உட்கார்ந்தா கூட பரவாயில்ல, தலையே வந்து பார்த்தீங்கன்னா அவ இல்லாம ஆக்கிடுவா அப்படின்ற மாதிரி இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்றீங்க, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கம்ப்ளைண்ட்டை வந்து ஸ்ட்ராங் ஆக்குங்க, நீங்க ஓகே சொன்னா போதும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னா அவ்வளோதான், அவளோட கதையை முடிச்சிருவேன். அதாவது ஜெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவளை அனுப்புறது ஃபர்ஸ்ட் மோட்டிவ். ஜெயிலே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவளை தீர்த்து கட்டினா தான் எல்லாருக்குமே நல்லது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னதுக்கு அப்புறமா என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம அஞ்சலி திரு திரு திருன்னு முழிக்கிறா. அது மட்டும் இல்லாம இந்த கேஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னா அவங்க அம்மாவே அப்ரூவரா மாறணும் அப்படின்றதுனால தான் நீங்க உண்மையை சொல்லிடுங்க அத்தை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சின்ன தண்டனையை கொடுத்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது தான் அந்த அப்ரூவரா மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து இப்போ இன்னும் ஸ்ட்ராங்கான கேஸோட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு இப்போ அதாவது கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போய் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சு ஜெயில் தண்டனையும் வந்து பார்த்தீங்கன்னா குடுக்க ஆரம்பிச்சுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.